உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கள நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தாயகத்திலிருந்து சுயாதீன ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தானே நண்பர்களுக்கு முன்னேற வணக்கம்.
அரசியல் கள நிகழ்ச்சியில் இரா மயூதரன், நாங்கள் கடந்த வாரம் உரையாடும் பொழுது தமிழ் பொது கட்டமைப்பில் ஊடாக அரியநேத்திரன் அவர்களை களம் களமிறக்கிய விடயங்கள் தொடர்பாக நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய உறவுகளுக்கு கூறியிருந்தீர்கள். கடந்த வாரம் உரையாடும் பொழுது முதலாவது கூட்டம் முல்லைத்தீவில் ஆரம்பமாகின்ற என்று நீங்கள் கூறினீர்கள். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை இந்த கூட்டம் நடைபெறும் என்ற விடயங்கள் பேசப்பட்டது. முல்லைத்தீவில் நடைபெற்ற கூட்டம் தொடர்பாக, பிரச்சார கூட்டம் தொடர்பாக முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மைதான். அவர்கள் முதலாவது கூட்டத்தை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலிலே நடத்தி நாங்கள் அந்த விடயத்தை முன்னர் அறிவி தகவலாக தெரிவித்திருந்தோம். தமிழர்கள் அந்த வீழ்ந்த தமிழர்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்ட அந்த மண்ணிலிருந்து அந்த நந்திக்கடல், அந்த நந்திக்கடல் சூழ அந்த பகுதியிலிருந்து இவர்கள் தங்களுக்கான முதலாவது தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தார்கள். உண்மையிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற விடயம், அதாவது முதலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதா இல்லையா என்கின்ற இழுபறி, அதற்கு பின்னர் யாரை பொது வேட்பாளராக நிறுத்துவதென்ற அந்த இரண்டு விடயங்களுக்குள்ளாகவே பல மாதங்களை கடந்து வீணடித்திருந்த நிலைமையில்தான் இப்போது திடீரென பிரச்சார நடவடிக்கையில் இறங்குகின்ற போது அவர்களிடம் ஒரு ஒரு முன்னாய்த்த ஏற்பாடுகள் இருப்பதாக அவதானிக்க முடியவில்லை. அதை விட ஒரு துறை சார்ந்த இவ்வாறான ஒரு ஒரு பொதுமக்களை அணிதிரட்டுகின்ற அடிப்படையிலே ஒரு செயல்பாட்டு அனுபவம் உள்ள தரப்பினர் இல்லாத ஒரு வறுமையையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் அந்த முள்ளிவாய்க்கால் அந்த முள்ளியவளை அந்த பிரதேசத்திலே நடைபெற்ற கூட்டம். அதில் நாங்கள் எண்ணிக்கை அடிப்படையிலே நாங்கள் இவ்வளவு தூரம் பங்கு பெற்றினார்கள், ஆதரவா இல்லையா என்கின்ற மதிப்பீட்டை நாங்கள் பார்த்து விட முடியாது. அதை நாங்கள் கடந்த நிகழ்ச்சியிலே மிக தெளிவாக கூறியிருந்தோம். அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுகின்றவர்களுடைய எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு பொது வேட்பாளருடைய கனதியை நாங்கள் மதிப்பிட்டு விட முடியாது. ஆனால் அதில் இருக்கின்ற பலகீனங்களை நாங்கள் பேசித்தான் ஆக வேண்டும். ஏற்கனவே இந்த கட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், ஒரு புத்திஜீவிகளால் இட்டு நிரப்பப்படுகின்ற ஒரு நிலைமை. பத்தி எழுத்தாளர்கள், புத்திஜீவிகள், கல்வியாளர்கள், அதே போன்று அரசியல் தரப்பினர், இதில் இருக்கின்ற எவருமே கீழிறங்கி அடிமட்டத்திலே மக்களை அணிதிரட்டக்கூடிய அளவுக்கு ஒரு முன் அனுபவமற்றவர்களாகவே இதிலே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு உண்மையிலே ஒரு ஒரு பொது நிகழ்வுகள், ஒரு அரங்க நிகழ்வுகளை ஒரு அரங்கத்தை வாடகைக்கு அமர்த்திவிட்டு அங்கே போய் ஒரு இப்போது இப்போது அந்த திருமணங்கள் நடைபெறுவதை போன்று எல்லாமே ரெடிமேட்டாகவே கிடைத்துவிடும். பலகாரங்கள் கூட சுட தேவையில்லை, பலகாரங்கள் கூட வெளியிலே பணம் கொடுத்து வாங்கி விடலாம் என்ற வகையிலே மாப்பிள்ளையும் பொம்பளையும் உறவினர்களும் வழிகிட்டு அலங்காரம் செய்து கொண்டு மண்டபத்திலே போய் திருமண நிகழ்வை நடத்துகின்ற மாதிரி தான் எங்களுடைய தமிழ் தேசிய சிவில் அமைப்புகளும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் இருக்கின்றன. அவர்கள் ரெடிமேட்டாக ஒரு இடத்துல இந்த அறிக்கைகளை விட்டு கர்த்தால் நடத்துவதற்கும் இல்லை ஒரு அரங்க நிகழ்வுகளை நடத்துவதற்கும் தான் இவர்களுடைய ஒரு இயலுமை இருக்கின்றது. அதை கடந்து ஒரு பாரிய அதை அதனால் தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சுட்டிக்காட்டணும், இந்த பொது வேட்பாளர் விடயம் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல, மிக நீண்ட ஒரு படிமுறை ரீதியாக செயல்பட வேண்டிய விடயம். அதை கடந்து அணிதிரட்டல் என்பது மிக முக்கியம். அந்த அணிதிரட்டல் என்பது கிராம மட்டங்களிலே மக்களுடைய சென்று நாங்கள் கருத்து பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டும். வெறுமனே தமிழ் பொது வேட்பாளர் என்பதை ஒரு உணர்ச்சி அரசியலின் ஊடாக கடந்து விட முடியாது. மக்களிடையே நிறைய குழப்பங்கள் இருக்கின்றது, கேள்விகள் இருக்கின்றது. அந்த மக்களிடையே இப்போ சுமந்திரன் அணியினரும் சுமந்திரன் சாணக்கியன் அணியினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தரப்பினர் இரண்டு தரப்பினருமே சேம் சைட் கோல் போடுவதை போன்று எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே இருந்து கொண்டு மக்களை ஒரு குழப்புகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த குழப்பங்கள் அவர்கள் எழுப்புகின்ற அந்த கேள்விகளுக்கெல்லாம் மக்களுக்கு விடையளித்துத்தான் நாங்கள் பொது வேட்பாளரை நோக்கி மக்களை அணிதிரட்ட முடியும். இப்போ முன்னொரு காலம் இருந்தது சிங்கள தேசியமா தமிழ் தேசியமா என்கின்ற ஒரு ஒரு நிலை இருந்தது. ஆகவே சிங்கள தேசியமா தமிழ் தேசியமா என்ற ஒரு ஒப்புநோக்குகை இருக்கின்ற போது ஒட்டுமொத்தமாகவே அனைவருமே ஏதோ ஒரு விதத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அனைவருமே ஒரு தமிழ் தேசியத்தின் பார்ப்பட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருந்தால் ஒரு தேர்தல் அரசியல் என்று வருகின்ற போது அனைவருமே தமிழ். அதன் காரணமாகத்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பத்து ஆசனங்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இரண்டு ஆசனங்களும் த நீதியரசர் கட்சிக்கு ஒரு ஆசனமாக பதிமூன்று ஆசனங்களை மக்கள் பகிர்ந்தளித்திருந்தார்கள். அதிலே மக்களுடைய தெரிவு என்பது தமிழ் தேசியமா சிங்கள தேசியமா என்பது. ஆகவே இப்போது அப்படி அல்ல, தமிழ் தேசியத்துக்குள்ளாகவே ஒரு வலுவான எதிர் அணி இருக்கின்றது. ஆகவே அவர்களை அவர்கள் ஏற்படுத்துகின்ற தாக்கங்கள் ஒரு தென்னிலங்கை வேட்பாளர்கள் தென்னில தென்னிலங்கை தரப்பினர் பொது வேட்பாளருக்கு சவால் அளிப்பதை விட இந்த தமிழ் தேசிய பரப்புக்குள் இருக்கின்ற இவர்கள் ஏற்படுத்துகின்ற சவால்கள் மிக ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக இருக்கும். அவர்கள் எங்களுடைய மக்கள் மத்தியில் தான் அவர்கள் தங்களுடைய பரப்புரைகளையும் தங்களுடைய குழப்பகரமான வேலைகளையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆகவே இந்த நேரத்திலே மக்களை நாங்கள் மிக அறிவார்ந்த நிலையில் நின்று கொண்டு தத்துவார்த்த நிலையில் நின்று கொண்டு மக்களுக்கு நாங்கள் போதிய விளக்கங்களை கொடுக்காமல் நாங்கள் மக்களை தமிழ் பொது வேட்பாளரை நோக்கி அணி திரட்டிவிட முடியாது. ஆகவே இந்த பலகீனமான நிலையில்தான் முல்லைத்தீவிலே ஆஹ் முதலாவது கூட்டம் என்பது ஏதோ ஒரு தேர்தல் தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார். எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தமிழ் பொது வேட்பாளருடைய சத்தத்தை காணவில்லை. முதலாவது பிரச்சார கூட்டம் இன்னும் தொடங்கவில்லை, அது தொடர்பான அறிவிப்பு வரவில்லை என்று எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் தான் அதை அவர்கள் நடத்தி முடித்து விட்டார்கள். அதிலே ஒரு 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 முதலாவது தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் ஒட்டுமொத்தமாகவே எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அந்த முதலாவது கூட்டத்தின் ஊடாக நாங்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும், வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களையும், இலங்கை முழுவதும் பரவி இருக்கின்ற தமிழ் பேசும் மக்களையும் இந்த பொது வேட்பாளரை நோக்கி திரு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக அது நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது அவ்வாறு நடத்தப்படவில்லை. பெரிய அளவிலே ஒரு ஊடகங்களிலோ எதிலுமே அது முக்கியத்துவப்படுத்தப்படாத அளவுக்கு, அதாவது கூட்டங்கள், ஒரு பிரமாண்டம் என்பது, தேர்தல் பிரச்சாரம் என்பது அது அதிலே அவர் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதிலே கன்னி உரையாற்றுகின்ற போது தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்கள் என்ன கூறினார் என்ற விடயங்கள்லாம் வெளியே வந்திருக்கின்றதை தவிர, அதை கடந்து அந்த கூட்டம், அந்த ஒரு கூட்டம், அந்த முதலாவது பிரச்சார கூட்டம் என்பது ஒரு செயல் வீச்சை சமூகத்திலே ஏற்படுத்தவில்லை என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல கூற முடியும். அதை கடந்து அவர்களுடைய ஒரு பிரச்சார நடவடிக்கைகள் ஒரு தொய்வு நிலையில் தான் இருக்கின்றது.
நீங்கள் பிரமாண்டமான ஒரு நிகழ்வு நடத்த வேண்டும் என்று கூறுகின்ற இந்த நேரத்தில் இரா மயூதரன், உண்மைதான் வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் பெறுகின்றது. நீங்கள் கூறினீர்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை ஏற்கனவே எங்களால் அதனுடைய விளைவை பார்க்கக்கூடிய இருக்கின்றது. ஜூலி சங் வந்து சந்தித்தது, இந்திய பிரதிநிதிகள் வந்து சந்தித்தது, இப்பொழுது சுவிட்சர்லாந்து பிரதிநிதி வந்து சந்தித்திருக்கின்றார். அந்த விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னதாக இப்போ நீங்கள் பிரமாண்டமாக ஒரு நிகழ்வை கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது நிதி என்ற ஒரு சவால் இருக்கின்றதானே, அது எவ்வாறு கையாளப்படுகின்றது?
உண்மைதான். நிதி என்கின்ற விடயத்திலே ஒரு பெரிய சிக்கல்கள் இருக்கின்றது. அதனால் தான் அவர்களுடைய இந்த விடயம் ஒன்று ஏற்பாடு தொடர்பான அனுபவம் இல்லாமை, அணிதிரட்டல் இருக்கின்ற அவர்களுடைய அனுபவ குறைவு, அதை விட நிதி, அது நிதிதான் மிக முக்கியம் என்று சொன்னால் இன்றைய சூழ்நிலையிலே ஒரு தமிழ் தமிழ் மக்கள் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் இருந்தாலும் அவர்கள் கடந்த காலங்களை போன்று தங்களை இழந்து தமிழ் தேசியத்துக்காக அணிதிரளக்கூடிய நிலைமை இல்லை. அது மக்களிலே நாங்கள் குறை கூறிவிட முடியாது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தேசியத்தை நம்பி நம்பி ஏமாந்து துப்பாக்கி முனைகளுக்கு மத்தியிலும் அந்த ஒரு உயிரச்சுறுத்தலை கடந்து தமிழ் தேசியத்துக்காக வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அந்த வாக்கை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியவர்களாம் எங்களது மக்கள். ஆகவே எங்களுடைய மக்களுக்கு யாருமே போதனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்கள் எப்போதுமே தமிழ் தேசியத்துக்காக தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசியத்துக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக எங்களுடைய மக்கள். இது கடந்த கால வரலாறு. ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளிலே இந்த தமிழ் தேசிய அரசியல் என்பது சலுகை அரசியல் என்பதை கடந்து ஒரு சாக்கடை அரசியலாக நாட்டம் எடுத்ததன் காரணமாக மக்கள் தமிழ் தேசியத்திலிருந்து மெல்ல மெல்ல நீக்கம் பெற்று, நாங்கள் கடந்த கடந்த பல நிகழ்ச்சிகளில் இந்த விடயங்களை தொடர்ச்சியாக எவ்வாறு தமிழ் மக்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலிருந்து நீக்கம் பெற்று இந்த சலுகை அரசியலுக்குள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் எம்மவர்கள். எம்மவர்களுக்கு இடம்பெறுகின்ற குழப்பங்கள், மோதல்கள், அந்த உள்கட்சி மோதல்கள், அது பொது வழியிலே ஒரு பர பரிகாசத்துக்குள்ளாக்கப்படுகின்ற வகையிலே பொது வழியிலே அது விமர்சிக்கப்படுவது, பதிலுக்கு பதில் பொது வழி அறிக்கைகள் ஊடாக அது வெளிப்படுத்தப்படுவது என பல விடயங்கள் மக்களை தமிழ் தேசியத்தின் பாற்பட்டு அந்நியப்படுத்தி இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் எந்த அடிப்படையில் மக்கள் தங்களை இழந்து தங்களை நெருக்கடிக்குள்ளாக்கி தமிழ் தேசியத்துக்காக அணிதிரள்வார்கள்? ஆகவே அது மிகப்பெரிய, நாங்களே அவர்களை மிக ஒரு ஒரு அந்த பராசக்தி படத்திலே கூறியதை போன்று ஓடினேன் ஓடினேன் வாழ்க்கையின் எல்லை வரை ஓடினேன் என்று கூறியதை போன்று மக்கள் இப்போது அந்த தமிழ் தேசியம் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை கடந்து அவர்கள் எங்கோ ஒரு மூலையில தொலைவிலே போய் சென்று நிற்கின்றார்கள். அவர்களை நாங்கள்தான் அழைத்து வர வேண்டும். ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேரை ஒரு இடத்திலே திரட்டுவதாக இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஒரு பத்து லட்சமாவது தேவை. என்றால் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் நினைக்கக்கூடும், உண்மையிலே புலம்பெயர் தேசத்திலே ஒரு கணிசமான தரப்பினர் இந்த தமிழ் தேசியம் தமிழர்களுடைய விடுதலை போராட்டம் சார்ந்து செயல்படுபவர்கள். அந்த எங்களுடைய சொல் வழக்கில் இருக்கின்றது பச்சை தண்ணியில பலகாரம் சுடுவதை போன்றது. அவர்கள் அங்கே இருந்து கொண்டு இயக்க காசிலே சொகுசாக வாழ்ந்து கொண்டு, இல்லை இயக்கம் இருந்த காலப்பகுதியில் அவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு கொடுத்து அவர்களை பணிக்கமர்த்தியதையெல்லாம் மறந்துவிட்டு இப்போது வாழ்வுக்காகவே போராடி கொண்டிருக்கிற தாயகத்தில் இருக்கின்ற மக்களை பார்த்து நீங்கள் தமிழ் தேசியத்துக்காக உங்களை இழந்துதான் வேலை செய்ய வேண்டும் என்ற வகையிலே அங்கே இருந்து கட்டளை இடுகின்ற போக்குகள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த பல்வேறு செயல்பாடுகளில், தேசியம் தமிழ் தேசியம் சார்ந்த செயல்பாடுகள். இப்போது இந்த பொது வேட்பாளர் விடயத்திலும் புலம்பெயர் தரப்பை நம்பித்தான் இவர்கள் இருக்கின்றார்கள். புலம்பெயர் தரப்பவர்கள் நம்பி இவர்கள் இருக்கின்ற போது அங்கே இருந்து ஒரு ஆயிரம் பேருக்கு பத்து லட்சம் எதற்கு என்கின்ற ஒரு கேள்விகள் அங்கிருந்து எழுப்பக்கூடும். நிச்சயமாக யதார்த்தபூர்வமாக நாங்கள் ஒரு ஆயிரம், நாங்கள் முன்னர் குறிப்பிட்ட அதுக்காக தான் அந்த விடயத்தை கூறினோம். எங்களுடைய மக்கள் தாங்களாகவே, நான் என்னை பொறுத்தவரைக்கும் கூட நான் ஒரு உதாரணத்தை கூறுகின்றேன். என்னுடைய ஒரு என்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு நிகழ்வு நடந்தால் கூட தமிழ் தேசியம் சார்ந்து என்னுடைய வீட்டை தாண்டி நான் செல்லக்கூடிய அளவுக்கு என்னிடம் ஆர்வம் இல்லை. நான் ஒரு ஊடகவியலாளனாக அறிக்கையிட செல்வது என்பது வேறு, நான் ஒரு த ஒரு தமிழ் தேசிய பற்றாளனாக இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் என்னிடம் துளியளவும் இல்லை. ஒரு ஊடகவியலாளராக, ஒரு அரசியல் அவதானிப்பாளராக இந்த விடயங்களை அறிய வேண்டும் என்பதற்காக நான் எல்லா இடமும் தேடிச் செல்லக்கூடிய இடங்களுக்கு தேடிச் செல்கின்றேனே தவிர, ஒரு சாதாரண ஒரு தமிழ் தே பற்றாளனாக, தமிழ் தேசிய பற்றாளனாக என்னால் அவ்வாறு செயல்பட முடியாதுள்ள காரணம் வந்து ஒருவர் மீது நம்பிக்கை இல்லை. இந்த நிலையிலே எங்களை அழைக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொருவர் வீட்டு படலை வரை பேருந்துகளை விட்டுத்தான் அவர்களை ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு இருபது பேர், ஒரு ஆயிரம் பேரை ஒரு நிகழ்வுக்காக அணிதிரட்டுவதாக இருந்தால் ஒரு இருபது பேருந்தாவது கட்டாயம் வாடகைக்கு அமர்த்தியாக வேண்டும். அந்த இருபது பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்துவதாக இருந்தால் குறைந்தபட்சம் பல லட்சங்கள் தேவை. அந்த வருகின்ற ஆயிரம் பேருக்கும் நிச்சயமாக நாங்கள் ஒரு உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர்கள் போக்குவரத்துக்கான செலவு, அதை விட உணவு ஏற்பாடு, இந்த விடயங்களை செய்வதற்கு நிச்சயமாக ஒரு ஆயிரம் பேரை திரட்டுவதாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு லட்சம் ரூபாய் இலங்கை ரூபாவில் தேவைப்படும். ஆக இந்த நிதி என்பது இப்போது பொது கட்டமைப்பில் இருப்பவர்கள் எல்லோருமே ஒரு ஒரு தன்னார்வமாக இதிலே வந்திருப்பவர்கள், அதாவது ஒரு சிவில் சமூகம் ரீதியாக இதில் ஈடுபாடு உள்ளவர்கள், ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு தேவை கருதி இந்த முன்னெடுப்பிலே வந்திருக்கின்றார்கள். அரசியல் கட்சிகளிலே இப்ப டெலோ புலட் போன்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அவர்களிடம் இல்லாத பணம் இல்லை. அவர்கள் புலட் தலைவர் சித்தார்த்தன் அவர்களிடம் இருக்கின்ற சொத்து மதிப்புகள் நாங்கள் குறைத்து மதிப்பிட விட முடியாது. பல அவர்களுடைய பா பாரம்பரியமாக இருக்கின்ற காணிகளை பல கல்வி செயல்பாடுகளுக்காகவும் பின்னப்புற செயல்பாடுகளுக்காகவும் தானமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வள்ளல் பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒருவராகத்தான் சித்தார்த்தன் பார்க்கப்படுகின்றார். அப்ப அவர்கள் ஏன் பொது பொது வேட்பாளருக்கு நிதியை செலவழிக்க கூடாது? ஏன் அந்த பொது கட்டமைப்பினூடாக அப்படியான ஏற்பாடுகள்? ஆனால் எல்லாமே புலம்பெயர், நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில் பார்த்ததை போன்று புலம்பெயர் தரப்பிடம் இருந்து நிதி எதிர்பார்க்கின்றார். புலம்பெயர் தரப்பிடம் இருந்து நிதி என்று பார்க்கின்ற போது அது தடை செய்யப்பட்டவர்கள் ஊடாக வருமோ என்கின்ற ஒரு ஒரு அச்சம் இவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே நிதியை எப்படி பெற்றுக் கொள்வது என்பதில் இவர்களுக்குள் பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்றது. அந்த நிதி மூலத்தை இங்கே தேடக்கூடிய அளவுக்கு இவர்களிடம் எந்த திட்டமும் இல்லை. அதுவும் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளாக அதை தேடுவது என்பது இவர்களால் இயலாத காரியம். ஆகவே பெரும்பாலும் அந்த முள்ளிவாய்க்காலிலே அந்த முக்கியமாக மூன்று விடயங்கள் என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த முதலாவது கூட்டத்திலே ஒரு சோபை இழந்ததற்கான காரணம் இவர்களிடம் அனுபவம் இல்லை. இந்த ஒரு அனுபவம் உள்ளவர்களை அந்த விடயங்களிலே இணைத்து அந்த விடயங்களை பொறுப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர்களிடம் அந்த அப்படியான அந்த பொது கட்டமைப்பு அதனுடைய உபகுழுக்களிலே அப்படியானவர்கள் இல்லை என்றுதான் என்னால் அவதானிக்க தோன்றுகின்றது. ரெண்டாவது, அந்த நிதி நிதி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அந்த நிதி உடனடியாக அவர்களால் திரட்டி என்றால் எவ்வளவு செலவென்றாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்த விடயத்தை சாதித்து தான் ஆக வேண்டும் என்று முடிவெடுக்கின்ற போது அங்கே நிதி தான் முதன்மையாக தென்படுகின்றது. ஆகவே அந்த நிதி பின் பின்னடைவு என்பது இதிலே பாரிய ஒரு ஒரு சிக்கலாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவர்களுக்கு கீழே இறங்கி வேலை செய்யக்கூடிய வகையிலான ஒரு அனுபவமும் அதற்கேற்ற ஒரு ஆற்றல் உள்ளவர்களும் இல்லை, ஒரு பற்றாக்குறை காரணமாக இந்த விடயங்கள் ஒரு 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 தேக்க நிலையில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தென்னிலங்கையில பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த முதன்மை வேட்பாளர்கள் அனுரகுமார திசாநாயக்கா, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு அசுரகதி வேகத்திலே அவர்கள் பிரச்சார நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களின் ஊடாக ஆக்கிரமிப்பு, அவர்கள் தொடர்பான ஆக்கிரமிப்புகள் தான் இங்கிருந்து அங்கு தாவினார், அங்கிருந்து இங்கு தாவினார்கள் என்று கட்சி தாவல் நடவடிக்கைகளும், இத்தனை பேர் ஆதரவு, இந்தந்த தரப்பினர் ஆதரவு என்பதாக ஒவ்வொரு வேட்பாளர்களை நோக்கியதாகத்தான் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்திகள் இருக்குது. ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் இதிலே முடிவெடுக்கப்பட்டு அவர்கள் ஒரு அறிவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு கூட ஒரு தாக்கம் செலுத்தக்கூடியதாக ஒரு ஊடகங்களின் ஊடாக கூட எந்தவித நடவடிக்கைகளையும் பார்க்க முடியாமல் இருப்பதற்கு இப்படியான விடயங்கள் தான் ஒரு காரணம் என்று நான் நினைக்கின்றேன். அதிலே நிதி விடயமும் மிக முக்கியம். உண்மையிலே இந்த இந்த விடயத்திலே புலம்பெயர் தரப்பினரும் ஒரு கணிசமான ஒரு பங்களிப்பை செய்து வருவதாக, அதாவது இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே பங்கேற்றிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியானவர்கள் நிச்சயமாக ஒரு பொறிமுறை, ஒரு அமைப்பு பொறிமுறை ஒன்றை நீங்கள் ஒரு வலியுறுத்தி ஏற்படுத்திவிட்டு உடனடியாகவே அந்த நிதியை வழங்கி ஒத்துழைப்பு வழங்குவதன் ஊடாகத்தான் இந்த விடயத்தை ஒரு தங்கு தடையில்லாமல் முன்னெடுக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். அந்த நிதி நீங்கள் நீங்கள் வழங்குகின்ற நிதிக்கு ஒரு பொறுப்புடைத்தன்மையை இங்கு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இறுக்கமான பொறிமுறையின் ஊடாக அந்த நிதியை அவர்கள் செலவழிப்பதற்குரிய ஒரு உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் உடனடி அதற்கு பின்னர் நீங்கள் இந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி முடிந்ததுக்கு பிற்பாடு அந்த பொறிமுறையின் ஊடாக நீங்கள் அனுப்பிய பணத்துக்கான வரவு செலவுகளை நீங்கள் ஆராய்ந்து அதை நீங்கள் ஒரு அந்த பொறுப்புடைத்தன்மையின் ஊடாக அவர்களிடம் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இப்போதே அதை அந்த சுரண்டி பார்ப்பதை போன்று அவர்களிடம் அப்படியான விடயங்களை எதிர்பார்க்காமல் அந்த நிதியை வழங்குவதுதான் இங்கே அந்த தேக்க நிலையிலிருந்து விடுபட்டு இதை கொண்டு செல்வதற்கு ஒரு உகந்ததாக இருக்கும். அதை விட இவர்களுக்கு ஒரு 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 பிரச்சார அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளர் விடயத்தை எப்படி நாங்கள் மக்கள் மத்தியில கொண்டு செல்வது என்பது தொடர்பாகவும் இவர்களிடம் ஒரு போதாமை இருப்பதை உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பல போதாமைகள் ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்த மிக ஒரு பல பலகீனங்களுக்கு பலகீனமான ஒரு நிலையிலிருந்து கொண்டு எட்டப்பட்ட வெற்றியாகத்தான் அந்த தமிழ் பொது வேட்பாளர் இருக்கின்றது. இப்போது அந்த பொது வேட்பாளர் விடயம் கூட ஒரு ஒரு வீச்சாக நகர முடியாமல் இருப்பதற்கு இப்படியான பல போதாமைகள் தான் காரணம் என்பதுதான் என்னுடைய அவதானம்.
ராமேந்திரன், நீங்கள் கூறுகின்ற விடயங்களை எனக்கு புரிகின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய ஏக்கம் ஒரு தரத்தோடு சரியாக செயல்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புவது எனக்கு புரியக்கூடிய இருக்கின்றது. போதாமை தான் அதற்கு காரணம். அதற்கு என்னை பொறுத்தமட்டில் நான் கூறுவேன் ராமேந்திரன், பதினைந்து ஆண்டுகள் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்பு பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு சிறிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால் இந்த பொது கட்டமைப்பு, பொது வேட்பாளர் தான் இந்த இந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்களை பொறுத்த மட்டில் ஒரு அறிவறியிலிருந்து நீங்கள் கல்வியை ஆரம்பிப்பது போல்தான் இதை நான் பார்க்கிறேன். என்றால் நாங்கள் உடனடியாக என்றால் தமிழ் இனம் சிதறி போயிருக்கிறது. பாருங்கள், இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் விவரம் தெரியாதவர்கள் எவ்வாறு புரிந்து கொள்வார்கள்? இப்படியான நிலையில் அவர்களுக்கு நிறைய சவால் இருக்கின்றது. புலம்பெயர்ந்த நாடுகளில் இப்பொழுது நிறைய ஆதரவு கிடைத்திருக்கின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் இது தொடர்பாக சிந்தித்து ஒரு சரியான வழியில் பண நிதி உதவியை வழங்கி அதை சரியாக கையாளுவார்களாக இருந்தால் நான் நினைக்கிறேன் கட்டங்கட்டமாக இதை சாதிக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் பார்க்கிறேன். இராமேந்திரன், நீங்கள் கூறுவது அதுதான் நடைமுறையில் இருக்கின்ற பிரச்சனை என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த நிலை இருந்தாலும் கூட இந்த பொது வேட்பாளர் பொது கட்டமைப்பு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற அடித்து கூறலாம் என்றால், இன்று கூட பார்த்தீர்கள் என்றால் சுவிட்சர்லாந்தினுடைய தூதுவர் அங்கே தாயகம் சென்று பொது கட்டமைப்பினுடைய அங்கத்தவர்களை, குறிப்பாக மணிவண்ணன், நிலாந்தன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் சித்தார்த்தன் அவர்களெல்லாம் இரட்டை வேடத்தோடு இருக்கிறார்கள். இருந்தாலும் இவர்கள் மணிவண்ணன் போன்றவர்கள் அங்கே சென்றிருப்பதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக சந்தித்தார்கள், என்ன பேசினார்கள் என்று ஏதாவது அறியக்கூடியதாக இருந்ததா?
நிச்சயமா நீங்கள் குறிப்பிட்டதை போன்று தமிழ் பொது வேட்பாளர் விடயம் அந்த உரையாடல் ஆரம்பித்த போதே அமெரிக்க தூதுவர் மற்றும் இந்திய தூதுவர்கள் அழைத்து பேசியிருந்த விடயம் வேறு. ஆனால் இப்போது பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிற நேரத்திலே நடைபெறுகின்ற சந்திப்புகள், நகர்வுகள் மிக உன்னிப்பாக அவதானிக்கப்படும். ஆகவே இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய தூதுவர் இன்றைய இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு தனியார் விடுதியிலே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பைச் சேர்ந்த பிரதிநிதிகளோடு சந்திப்பை நடத்தி இருக்கின்றார். அதிலே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பிலே உங்களுக்கு தெரியும், ஏழு அரசியல் கட்சிகள், ஏழு சிவில் சமூக பிரதிநிதிகள், பதினாலு பேரை கொண்டதாகத்தான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு திடீர் சந்திப்பாக இருந்த காரணத்தினால் அந்த சந்திப்பிலே கலந்து கொள்ளக்கூடிய இயலுமை உள்ளவர்கள் அதிலே கலந்து கொண்டிருப்பதாகத்தான் என்னால் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவரும் ஒரு அந்த ஏழு பேரிலே ஒருவராக இருக்கின்றார். ஆகவே சித்தார்த்தன் அவர்கள் அதிலே பங்கு பெற்றிருக்கின்றார். அதே போன்று சுரேஷ் பிரேமச்சந்திரனும் பங்கு பெற்றிருக்கின்றார். இதில் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தான் ஒருவராக அந்த பதினாலு பேரில் ஒருவராக இருக்கின்றார். அவர் நான் நினைக்கிறேன் அவர் அந்த உடல்நிலை சுவையினம் காரணமாக கொழும்பிலே இருந்ததாக நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில பார்த்திருந்தோம். அவர் உண்மையிலே யாழ்ப்பாணம் திரும்பி இருக்கின்றார் என்று தெரியவில்லை. அவருடைய இடத்துக்கு தான் அங்கே மணிவண்ணன் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன். என்றால் அதிலே பொதுக்கட்டமைப்பிலே மணிவண்ணன் உறுப்பினராக இல்லை. அவர்கள் அந்த ஏழு பேர், அந்த ஏழு கட்சிகள் சார்பாக ஏழு அந்த கையொப்பம் கையொப்பமிட்ட ஏழு பேரும் சிவில் சமூகம் சார்பாக ஏழு பேரும் தான் அந்த பதினாலு பேரில் பொது கட்டமைப்பில் இருக்கின்றார்கள். ஆகவே நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய பிரதிநிதியாக மணிவண்ணன் பங்கு பெற்றி இருக்க கூடும் என்றால் நான் எதிர்பார்க்கிறேன். அதே போன்று சிவில் சமூகங்கள் சார்பிலே நிலாந்தன் அவர்களும் அந்த சிங்கம் வவுனியா சிவில் சமூகங்கள் கட்டமைப்பில் இருக்கின்ற சிங்கம் என்பவரும் இதிலே பங்கு பெற்றி இருக்கின்றார். ஆகவே இந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்பதை விட அவர்கள் உண்மையிலே அவர்கள் வந்து தமிழ் பொது வேட்பாளருடைய நிலைப்பாடுகள், தமிழ் பொது கட்டமைப்புடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர்கள் அறிந்திருப்பார்கள். ஆகவே இது இந்த சந்திப்புகள் என்பது எங்களுக்கான ஒரு அங்கீகாரமாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனால் இந்த சந்திப்பின் ஊடாக சில செய்திகளை அந்த கனதியை அவர்கள் கொடுக்கின்றார்கள். தமிழ் தரப்பு ஒரு தரப்பாக இதிலே இதைத்தான் நாங்கள் கூறினோம். அதாவது பேரம் பேசுவது என்பது நாங்கள் போய் கிடைப்பதை பெற்றுக்கொள்வது அல்ல, எங்களையும் ஒரு சமதரப்பாக அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமை. அந்த சமதரப்பாக எங்களை ஏற்றுக்கொண்டு தமிழர்களுடைய நிலைப்பாடு என்னென்று கேட்கின்ற போது அதை நாங்கள் ஆணித்தரமாக முன்வைப்பதற்கான ஒரு வழித்தடமாகத்தான் நாங்கள் இந்த விடயங்களை அணுகி இருக்க வேண்டும். காலங்கள் பிந்திவிட்டது. இருந்த போதும் இப்போது வருகின்ற போதாவது தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை மிக ஆணித்தரமாக, இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, இனிமேல் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்பது எதிர்காலத்தில் தொடர்ந்து நீடிக்கும். ஆகவே அந்த நீடித்து நிலைக்கக்கூடிய வகையிலே இந்த பொது கட்டமைப்பை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு எங்க இவர்களுக்குள் ஒரு ஒரு ஒருமித்த நிலைப்பாடு இருக்க வேண்டும். ஆகவே இப்போது இந்த சுவிட்சர்லாந்து நாட்டு தூதுவர் வந்து சந்தித்தது என்பது நிச்சயமாக எதிர்வரும் நாட்களில் மேலும் பலர் இந்த பொது கட்டமைப்போடு சந்திப்புகளை மேற்கொள்ள கூடும். ஏனென்றால் இப்போ தென்னிலங்கை அரசியல் என்பது ஒரு கணிக்க முடியாத ஒரு நிலைக்குள் சென்றிருக்கின்றது. யார் வெற்றி பெறுவார், யாருடைய உண்மையிலே இப்ப தென்னிலங்கையிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் கூட அந்த வெற்றியை யாராலுமே உறுதிப்படுத்திவிட முடியாத அளவுக்கு தான் கள நிலவரங்கள் சூடுபிடித்திருக்கின்றது. ஆகவே இப்போது தமிழ் தரப்பை நோக்கியதாக அவர்கள் தங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆகவே சிங்கள தரப்புக்கு மாற்றாக இப்போது தமிழ் தரப்பையும் அவர்கள் ஒரு அணுகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதிலே ஒரு முக்கியமாக அவர்கள் ஒரு இப்போது தமிழ் தரப்பு இந்த போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைப்பார்களா இல்லையா என்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அல்ல. ஆனால் இது ஒரு சம்பிரதாயபூர்வமான ஒரு சந்திப்பாக தான் இது அமைந்திருக்கும். மேற்கொண்டு இன்றைய தினம் தான் இந்த சந்திப்பு, இன்றைய தினம் ஒரு சில மணத்தியாலங்களுக்கு முன்னர் தான் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஆகவே சந்திப்பு தொடர்பான தகவல் வந்திருக்கின்றது. அதிலே முக்கியமாக ஏதாவது பேசப்பட்டதா என்பது அறிய முடியவில்லை. ஆனால் அப்படி ஒரு கனதியான விடயமாக இந்த சந்திப்புகளை ஒரு குறியீடாகத்தான் நாங்கள் இப்படியான சந்திப்புகளை கடந்து செல்ல முடியும் என்பதுதான் என்னுடைய உதாரணம்.
நிச்சயமாக இவை யாவுமே குறியீடாகத்தான், அதாவது ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியதும் ஒரு குறியீடாக இதிலிருந்து நாங்கள் இவால்வ் பண்ண வேண்டும். இதிலிருந்து புது புது வழிமுறைகளை கண்டுபிடித்து நம்மை நாமே ஆளக்கூடிய என்று கூறும் பொழுது அவ்வாறான ஒரு பிஹேவியர், நடத்தைகளை நாங்கள் நடத்தி காட்ட வேண்டும். அப்படி என்றால் தான் அதற்கான பாதையை கண்டுபிடித்து பயணிக்கலாம் என்பதைத்தான் கூறலாம் ராமேந்திரன். இதே நேரத்தில் ராமேந்திரன், தமிழர் தாயகத்தில் அல்லது பொதுவாகவே பொது வேட்பாளருக்கு என்ன விதமான ஆதரவு இருக்கின்றது என்று நீங்கள் அவதானிக்கிறீர்கள்?
நிச்சயமாக தமிழ் மக்களிடையே ஒரு முழுமையான ஒரு பேராதரவு இருக்கு என்பதை ஆணித்தரமாக கூற முடியும். அதற்கு நாங்கள் அந்த மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய போகின்றோம், நாங்கள் எங்களை எப்படி நிரூபிக்க போகின்றோம், நாங்கள் இந்த முன்னெடுப்பு உண்மையாக தமிழ் தேசியம் சார்ந்தது என்பதை நிரூபிக்கின்ற வகையில் நாங்கள் எப்படி செயல்பட போகின்றோம் என்பதில் தான் அதை எப்படி நாங்கள் அறுவடை செய்ய போகின்றோம், அதை எங்களுக்கானதாக வாக்குகளாக மாற்றப் போகின்றோம் என்பதில் தான் தங்கி இருக்கின்றது. ஆகவே மக்களுடைய ஆதரவு என்பது அது முழுமையாகத்தான் இருக்கின்றது, அதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. மக்கள் எல்லோருமே மிக நம்பிக்கையோடு இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடையிடையே அந்த குழப்பங்கள், ஒவ்வொரு இதில் ஈடுபடுகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், அந்த முதலாவது விருப்பு வாக்கு, இரண்டாவது விருப்பு வாக்கு, இல்லை தென்னிலங்கை தொடர்பான கருத்துக்கள், இந்த இவர்களுக்குள் இடம்பெறுகின்ற குழப்பங்கள், இப்போ இப்போ இதுகள்தான் மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம். அது தமிழரசு கட்சிக்குள் இட இடம்பெறுகின்ற ஒரு இழுபறிகள், குழப்பங்கள், இந்த பொது வேட்பாளரை மையப்படுத்தி வருகின்ற எதிர்மறையான செய்திகள் எல்லாம் ஒரு மக்களை சோர்வடைய செய்கின்றது. அதை கடந்து மக்களிடையே ஒரு பரவாயில்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் குறிப்பிட்டதை போல பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகாவது ஏதோ ஒரு புள்ளியிலே இணைந்திருக்கின்றார்கள் என்ற அளவிலே மக்கள் பார்க்கின்றனர். அதை கடந்து இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஆயர், வணக்கத்துக்குரிய ஆயர் அவர்களும் தன்னுடைய ஆதரவை இதுக்கு பொது வேட்பாளருக்கு தெரிவித்திருக்கின்றார். அதாவது தமிழ் பொது வேட்பாளர் அவருடைய காலத்தின் கட்டாயம் தமிழ் பொது வேட்பாளருக்கு மக்கள் தங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்ற வகையிலே மட்டக்களப்பு மாவட்ட ஆயர் மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் தன்னுடைய ஆதரவை பகிரங்கமாகவே தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் முன்னாள் போராளி, அதாவது போராளி எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மூத்த உறுப்பினரான பசீர் காக்கா அவர்கள் ஒரு ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தமிழ் மக்களுடைய ஒரு தேசிய கடமை என்ற வகையிலே நில களத்திலும் புலத்திலும் இருப்பவர்கள் இணைந்து இந்த முன்னெடுப்பை வெற்றி பெற வைப்பதற்கு பாடுபட வேண்டும் என்ற வகையிலே பசீர் காக்கா, அதாவது மனோகரன் என்று சொல்லப்படுகின்ற பசீர் காக்கா அவர் ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அதிலே பல விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் பசீர் காக்கா என்ப என்ற அவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஒரு மூத்த ஒரு உறுப்பினராக இருந்தவர். ஆரம்ப நாட்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே அவர் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக இருந்து அங்கிருந்து பணியாற்றிய காரணத்தினால்தான் அவருக்கு அந்த பெயரும் அந்த பசீர் காக்கா என்ற பெயரும். அந்த அடிப்படையிலே அவர் அந்த கிழக்கு மாகாணத்திலே பணியாற்றிய காலத்திலே தனக்கு நேரடியாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் அரியநேந்திரன் அரியநேத்திரனோடு நேரடியான பரிச்சயம் இருக்கின்றது. அவருடைய தமிழ் தேசிய உணர்வு, அவர் தமிழ் தேசிய போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு, அவருடைய உண்மைத்தன்மை அனைத்தையுமே நான் நன்கறிவேன். அதே நேரத்திலே சைவ சமய ரீதியாகவும் அவருடைய பங்கு பெற்றுதலை நான் நன்கறிவேன். அப்படியான ஒரு பின் பின்ன பின்னணியில் தான் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய நேரடியாக அவர்களினால் ஒரு பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறக்கப்படுகின்ற நிலைமை ஏற்பட்டது என்றும், அவை இப்படியான ஒரு நிலையிலே அரியநேத்திரன் அவர்கள் மிக ஒரு ஒரு பொருத்தமான தெரிவு. அவை நாங்கள் இனிமேல் அந்த பொது வேட்பாளர் தொடர்பான வாத பிரதிவாதங்களை கைவிட்டு விட்டு இதை வெற்றி பெற வைப்பதிலே அனைவரும் முழு கவனம் கொடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். அதே போன்று சுமந்திரன் இந்த விடயங்கள் அரியநேத்திரன் அவர்களுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த விடயங்களை சுட்டிக்காட்டி, அப்படி என்று சொன்னால் சுமந்திரனுடைய பல விடயங்களை அவர் அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டி இருக்கின்றார். நாங்களே பல நிகழ்ச்சிகளிலே கூறியிருக்கின்றோம். சுமந்திரனுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? தமிழ் மக்களை விட்டு பிழைக்கின்ற செயல்பாடுகளை எத்தனையோ சந்தர்ப்பங்களை செய்திருக்கின்றார். அதை பல சந்தர்ப்பங்களை சுட்டிக்காட்டிய காக்கான் அவர்கள் எட்டு தடவை இப்படி அரியநேத்திரன் மீது இவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடு எடுக்கின்றதற்கு முன்னர் சுமந்திரன் மீது எட்டு தடவைகள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அவரை கட்சியை விட்டே நீக்கி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அப்படி அரியநேத்திரன் எந்த தவறுகளையும் செய்யவில்லை. ஆனால் சுமந்திரன் பல தவறுகளை செய்திருக்கின்றார். அதாவது கட்சி கட்டுப்பாட்டுகளை மீறி அவர் பல தவறுகளையும் ஒரு அந்த யாப்பு மீறல்களையும் மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே அதற்காக அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நடவடிக்கை எடுக்கிற துணிவு அப்போது யாரிடம் இருக்கவில்லை. ஆகவே இந்த விடயங்களை யாருமே பொருட்டாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்ற வகையிலும் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்களுக்கு அவருடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதென்பது தமிழ் மக்களுடைய தேசிய கடமை என்பதை காக்காண்ணா என்று அறியப்படுகின்ற பசீர் காக்கா அவர்கள் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டு வெளியிட்டு விட்ட விடுத்த அறிக்கையில தெரிவித்தார்.
சரி,
இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. முன்னாள் போராளிகள் என்ற வகையில் இருப்பவர்களை மிக மதிப்போடும் முக்கியத்துவத்தோடும் பார்க்கப்படுபவர்தான் காக்காண்ணா அவர்கள். ஆகவே அவர் தன்னுடைய முழுமையான ஆதரவை இந்த பொது வேட்பாளருக்கு வழங்கி இருப்பது என்பது உண்மையிலே ஒரு மிக முக்கிய ஒரு ஒரு பலமான ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும்.
நிச்சயமாக தேசிய கடமை, அதான் நான் ஆரம்பத்தில் கூறினேன். அதாவது நாங்கள் ஒரு தனி இனமாக வாழ வேண்டுமென்றால் தனி இனம் எவ்வாறு கட்டமைப்பை உருவாக்கி தனியாக வாழ்வதைப் போல நாங்கள் எங்களுடைய நடத்தைகளை மாற்ற வேண்டும். இது ஒரு காலத்தின் தேவை, காலத்தின் கட்டளை, தமிழ் தேசியத்துக்கான ஒரு கட்டளை. இந்த நேரத்தில் அவர் கூறியதையும் இங்கே எங்களுடைய மக்கள் புரிந்திருப்பார்கள் என்று நம்புகின்றேன். தமிழர் தாயகத்தில் இருப்பவர்களும் அதை புரிந்து அதற்கான முழு ஆதரவையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் வருகின்ற சனிக்கிழமை அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் ராமேந்திரன்.
நிச்சயமாக நன்றி.